அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். பரபரப்பாக திரிந்து ஓடிக்கொண்டிருக்கும் ஃபாஸ்ட் வேர்ல்டு அன்பர்களுக்கு ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் மைக்ரோ ராசி பலன். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பத்தாம் நாள். மேஷம் குடும்பத்தை பற்றிய சிந்தனை. ரிஷபம் மாற்றங்கள் உண்டாகும். மிதுனம் மகிழ்ச்சியான நாள். கடகம் ஆரோக்கியம் அனுகூலம் உண்டாகும். சிம்மம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி பொறுமை தேவை. துலாம் பொறுப்புகள் அதிகரிக்கும். விருச்சிகம் பாராட்டுகள் கிடைக்கும். தனுசு உதவிகள் கிடைக்கும் நாள். மகரம் சுகமான நாள். கும்பம் வசதிகள் கூடும். மீனம் தன்னம்பிக்கை பிறக்கும். இந்த நாள் மட்டுமல்லாது எல்லா நாளும் இனிதாக அமைய ஸ்ரீ விசாக ஜோதிடம் திருச்செந்தூர் பெருமான் பிரார்த்தித்து உங்களுக்கு அருள் புரிவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். யான் பெற்ற பேர் இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.